இது சுவிஸ் தமிழ் டிவியின் இன்றைய பிரதான செய்திகள். செய்தி ஆசிரியர் தேவாமதன், செய்திகளை வாசிக்கும் நான் துரையப்ப வினோத் கண்ணன். முதலில் தலைப்புச் செய்திகள். சுவிஸில் கட்டுக்கடங்காத தொலைபேசி மோசடிகள், பெரும் குழப்பத்தில் போலீசார். டிக்டாக் செயலி மூலம் அச்சுறுத்தல் விடும் மாணவர்கள், பாசல் போலீசார் வெளியிட்ட காணொளி. சுவிட்சர்லாந்தில் குடியேறுபவர்களின் எண்ணிக்கை தொடர்பில் வெளியான தகவல். 200 தொன் தங்கத்தை அமெரிக்காவிற்கு ஏற்றுமதி செய்த சுவிட்சர்லாந்து. சூரிச்சில் சைக்கிள் ஓட்டுபவர்களுக்கு எதிர்காலத்தில் போக்குவரத்து வரி, வெளியான தகவல். ஜூரா கண்டோன் டெலிமாண்டில் கத்திக்குத்து தாக்குதல், ஒருவர் கைது. கமல் ஆயுர்வேத சிகிச்சை நிலையம் கடந்த 12 வருடங்களாக சூரிச், பாசல் மாநிலங்களில் இந்தியாவின் கேரள ஆயுர்வேத முறைப்படி இயற்கை மூலிகை தைலங்கள் மூலம் சிறந்த முறையில் சிகிச்சை வழங்குகிறோம். சிகிச்சைக்கான கட்டணம் உங்கள் மருத்துவ காப்புறுதி ஊடாக செலுத்தும் வசதி உண்டு. மேலதிக விவரங்களுக்கு அழையுங்கள் 076 380 46 74. நோயற்ற வாழ்வே குறைவற்ற செல்வம். ரவி கோல்ட் ஜுவல்லரியின் தங்க நகை சேமிப்பு திட்டத்தில் நீங்களும் இணைந்து கொண்டு பெருமதிமிக்க வாடிக்கையாளராக மாறுங்கள். புத்தம் புதிய டிசைன்களில் நகைகளை பெற்றுக் கொள்ளவும், செய்கூலி சேதாரமின்றி தாலி கொடி செய்து கொள்ளவும் இன்றே நாடுங்கள். ரவி கோல்ட் ஜுவல்லரி, ஜோசப் ஸ்ட்ராச 105 8005 ஜூரிச். தொடர்பான விரிவான செய்திகள். கண்டோன் ஜூரா டெலிமோன் பகுதியில் கத்திக்குத்து சம்பவம் ஒன்று இடம்பெற்றது. பிப்ரவரி 18, 2025 அன்று காலை சுமார் 7 மணி அளவில் டெலிமாண்டில் உள்ள அடுக்குமாடி குடியிருப்பில் ஒரு நபர் கத்தியால் தாக்கப்பட்டார். ஆரம்ப விசாரணையில் பாதிக்கப்பட்டவருக்கு மார்பில் 2 மற்றும் தோள்பட்டையில் 1 என 3 கத்திக்குத்து காயங்கள் ஏற்பட்டுள்ளதாக தெரிய வந்தது. அவசர அழைப்பை பெற்ற பிறகு கண்டோனல் காவல்துறையினர் உடனடியாக சம்பவ இடத்துக்கு விரைந்தனர். காயமடைந்த நபருக்கு முதலுதவி அளித்து அவருக்கு உடனடி மருத்துவ உதவி கிடைப்பதை உறுதி செய்தனர். பின்னர் பாதிக்கப்பட்டவர் டெலிமான் மருத்துவமனைக்கு கொண்டு செல்லப்பட்டார். பின்னர் அவர் மேலதிக சிகிச்சை மற்றும் அறுவை சிகிச்சைக்கென பாசலில் உள்ள பல்கலைக்கழக மருத்துவமனைக்கு மாற்றப்பட்டார். அதிர்ஷ்டவசமாக அவரது உடல்நிலை சீராக உள்ளது. மேலும் அவரது உயிருக்கு ஆபத்து இல்லை என தெரிவிக்கப்பட்டுள்ளது. மேலதிக விசாரணையின் போது இந்த வழக்கில் ஒரு சந்தேக நபரை போலீசார் அடையாளம் கண்டனர். பாதிக்கப்பட்டவருடன் ஒரு அடுக்குமாடி குடியிருப்பை பகிர்ந்து கொண்ட சந்தேக நபர் அதிகாரிகளினால் கைது செய்யப்பட்டார். கைது செய்யப்பட்ட பிறகு அவர் அரசு வழக்கறிஞர் அலுவலகத்தில் ஒப்படைக்கப்பட்டு விசாரணைக்காக காவலில் வைக்கப்பட்டார். கொலை முயற்சி தொடர்பாக அதிகாரிகள் குற்றவியல் விசாரணையை தொடங்கினர். தாக்குதலுக்கு வழிவகுத்த நிகழ்வுகள் அதன் பின்னணியில் உள்ள நோக்கம் உட்பட தெளிவுபடுத்துவதற்கு காவல்துறையினர் பணியாற்றி வருகின்றனர். விசாரணை தொடர்ந்து இடம்பெறுகிறது. மேலும் உண்மைகள் முழுமையாக நிறுவப்பட்டவுடன் கூடுதல் விவரங்கள் வெளியிடப்படும். இந்த நேரத்தில் விசாரணையில் சமரசம் ஏற்படுவதை தவிர்ப்பதற்காக வழக்கு தொடர்பான கூடுதல் தகவல்களை அதிகாரிகள் வெளியிடவில்லை. இந்த நேரத்தில் விசாரணையில் சமரசம் ஏற்படுவதை தவிர்ப்பதற்கென வழக்கு தொடர்பான கூடுதல் தகவல்களை அதிகாரிகள் வெளியிடவில்லை.
சூரிச் மாகாணம் சைக்கிள் ஓட்டுபவர்களுக்கு போக்குவரத்து வரியை அறிமுகப்படுத்துவது குறித்து பரிசீலித்து வருகிறது. சூரிச் மாகாணம் சைக்கிள் ஓட்டுபவர்களுக்கு போக்குவரத்து வரியை அறிமுகப்படுத்துவது குறித்து பரிசீலிக்கிறது. உள்ளூர்வாசி ஒருவர் சமர்ப்பித்த திட்டத்துக்கு கண்டோனல் பாராளுமன்றம் ஆரம்ப ஆதரவை வழங்கியுள்ளது. தற்போது கார்கள் அல்லது மோட்டார் சைக்கிள்களை வைத்திருப்பவர்கள் சாலைகளை பராமரிக்க வரி செலுத்துகின்றனர். இந்த வரிகள் மோட்டார் வாகன வரிகள் மற்றும் மோட்டார் பாதை விக்னெட்டுகள் வடிவில் வருகின்றன. இருப்பினும் சைக்கிள் ஓட்டுபவர்களும் சாலைகளை பயன்படுத்துகின்றனர். ஆனால் அவர்கள் சாலை பராமரிப்புக்கு எந்த நேரடி கட்டணத்தையும் செலுத்துவதில்லை. சாலை உட்கட்டமைப்பின் செலவுகளை ஈடுகட்ட சைக்கிள் ஓட்டுபவர்களும் வரி செலுத்துவதன் மூலம் பங்களிக்க வேண்டும் என்று திட்டம் அறிவுறுத்துகிறது. இந்த யோசனை இன்னும் ஆரம்ப கட்டத்தில் உள்ளது. கண்டோனல் பாராளுமன்றம் தற்காலிக ஆதரவை மாத்திரமே வழங்கியுள்ளது. அதாவது எந்த ஒரு வரியும் அறிமுகப்படுத்தப்படுவதற்கு முன்பு கூடுதல் விவாதங்கள் மற்றும் முடிவுகள் தேவையாகும். இது ஒரு உள்ளூர் பிரச்சினை மாத்திரமல்ல. சுவிட்சர்லாந்து முழுவதும் சைக்கிள் ஓட்டுபவர்கள் பயனர்கள் செலவுகளுக்கு பங்களிக்கும் ஒரு அமைப்பின் மூலம் சைக்கிள் உட்கட்டமைப்புக்கு பணம் செலுத்த உதவ வேண்டுமா என்பதையும் கூட்டாட்சி சாலைகள் அலுவலகம் ஆய்வு செய்கிறது. இந்த திட்டம் முன்னெடுக்கப்பட்டால் சூரிச் மற்றும் சுவிட்சர்லாந்து முழுவதும் உள்ள சைக்கிள் ஓட்டுநர்கள் எதிர்காலத்தில் சாலைகளை பயன்படுத்துவதற்கு கட்டணம் செலுத்த வேண்டியிருக்கும். நகரத்தில் உள்ள ஐநா அமைப்புகள் மற்றும் அரசு சாரா நிறுவனங்களின் ஊழியர்களுக்கு நிதி உதவி வழங்க முடிவு செய்தது. அமெரிக்கா நிதி வழங்குவதை நிறுத்திய பின்னர் இந்த அமைப்புகளில் பல நிதி ரீதியாக சிரமப்படுவதால் இந்த உதவி அவசியம் என கருதப்படுகிறது. ஜெனீவாவில் உள்ள சில ஐநா ஊழியர்கள் நிதி குறைக்கப்பட்டதால் வேலை இழந்தனர். அவர்களுக்கு உதவ ஜெனீவா அரசாங்கம் 10 மில்லியன் பிராங்குகளை வழங்கும் திட்டத்தை அங்கீகரித்தது. பாதிக்கப்பட்ட ஊழியர்கள் தங்கள் வேலைகள் இல்லாவிட்டாலும் 3 மாதங்களுக்கு தொடர்ந்து சம்பளம் பெற இந்த பணம் அனுமதிக்கும். ஐக்கிய நாடுகள் சபையில் சுவிட்சர்லாந்தின் ஈடுபாட்டை எதிர்ப்பதில் பெயர் பெற்ற சுவிஸ் மக்கள் கட்சி இந்த நிதி உதவியை எதிர்க்கிறது. ஜெனீவா கட்சியின் கிளை வாக்கெடுப்பு நடத்த அழைப்பு விடுப்பதன் மூலம் முடிவை தடுக்க முயற்சிப்பதாக அறிவிக்கப்பட்டுள்ளது. வாக்கெடுப்பு இடம்பெற ஏப்ரல் 2ஆம் தேதிக்குள் ஜெனீவா குடியிருப்பாளர்களிடமிருந்து SVP குறைந்தது 4214 செல்லுபடியாகும் கையொப்பங்களை சேகரிக்க வேண்டும். அவர்கள் வெற்றி பெற்றால் நிதி உதவியை அங்கீகரிக்கலாமா வேண்டாமா என்பது குறித்து பொதுமக்கள் வாக்களிக்க வாய்ப்பு கிடைக்கும். போதுமான கையொப்பங்கள் சேகரிக்கப்படாவிட்டால் திட்டமிட்டபடி உதவி வழங்கப்படும். மேலும் பாதிக்கப்பட்ட UN ஊழியர்கள் தங்கள் கொடுப்பனவுகளை பெறுவார்கள் எனவும் எதிர்பார்க்கப்படுகிறது. பேர்ன் மாகாணத்தைச் சேர்ந்த ஒரு காவல்துறை அதிகாரி புதனன்று பேர்னீஸ் உயர் நீதிமன்றத்தால் குற்றவாளி அல்ல என்று கண்டறியப்பட்டார். ஒரு நபரை போலீஸ் வாகனத்தில் ஏற்றும் போது தேவையற்ற பலத்தை பயன்படுத்தியதாக அவர் மீது குற்றம் சாட்டப்பட்டது. வழக்கமான சோதனையின் போது ஒரு போலீஸ் அதிகாரி ஒரு நபரை போலீஸ் வாகனத்தில் தோராயமாக தள்ளியதாக கூறப்படும் சம்பவம் இந்த வழக்கில் அடங்கும். அந்த நேரத்தில் அந்த நபரின் கைகள் முதுகுக்கு பின்னால் கட்டப்பட்டிருந்தன. இருப்பினும் அந்த நபர் வாகனத்தில் ஏறும்போது தடுமாறி விழுந்துள்ளதாக அதிகாரிகள் நீதிமன்றில் தெரிவித்தனர். செப்டம்பர் 2023 ஒரு பிராந்திய நீதிமன்றம் காவல்துறை அதிகாரிக்கு எதிராக தீர்ப்பளித்தது. அதிகாரி அந்த நபரை மிகவும் கடுமையாக தள்ளி அதிகப்படியான பலத்தை பயன்படுத்தியதாகவே நீதிமன்றம் நம்பியது. இதன் விளைவாக அதிகாரிக்கு 100 சுவிஸ் பிராங்க் தினசரி கொடுப்பனவுகள் என்ற நிபந்தனை அபராதமும் கூடுதலாக 600 சுவிஸ் பிராங்க் அபராதமும் விதித்தது. அதிகார துஷ்பிரயோகம் மற்றும் தாக்குதல் ஆகிய இரண்டிலும் அவர் குற்றவாளி என கண்டறியப்பட்டது.
பேர்னிஸ் உயர் நீதிமன்றம் வழக்கை மறுபரிசீலனை செய்து வேறுபட்ட முடிவுக்கு வந்தது. அதிகாரி வேண்டுமென்றே அந்த நபரை அதிகப்படியான பலத்தால் தள்ளியதை நிரூபிக்க போதுமான ஆதாரங்கள் இல்லை என்று நீதிமன்றம் தீர்ப்பளித்தது. இதன் காரணமாக நீதிமன்றம் முந்தைய தீர்ப்பை ரத்து செய்து அதிகாரியை அனைத்து குற்றச்சாட்டுகளில் இருந்தும் விடுத்தது. இதன் பொருள் அதிகாரி இப்போது எந்த ஒரு தவறும் செய்யாமல் சட்டபூர்வமாக விடுவிக்கப்பட்டார். மேலும் எந்த அபராதமும் செலுத்த வேண்டியதில்லை. சிறிய விளம்பர இடைவெளியின் பின்னர் செய்திகள் தொடரும். சிவா ஷிப் கார்கோ 16 வருடங்களுக்கு முன்பே தமிழர்களுக்கான ஒரு கப்பல் பொது சேவையை சுவிட்சர்லாந்தில் முதன் முதலில் ஆரம்பித்து இன்று 21,000 வாடிக்கையாளர்களை தன்னகத்தே கொண்ட பாதுகாப்பும் நம்பிக்கையும் முதன்மையானதுமான ஒரே ஒரு தமிழர் நிறுவனமான சிவா கப்பல் பொது சேவையில் நீங்களும் இணைந்து கொள்ளுங்கள். உங்கள் வரி படிவங்களை துல்லியமாகவும் நம்பகமாகவும் நிரப்பி சிறந்த வரி தீர்வுகளை பெற்றுக்கொள்ள 10 ஆண்டுகளுக்கு மேலான அனுபவம் கொண்ட PR accounting and controlling நிறுவனத்தை நாடுங்கள். PR accounting and controlling உங்கள் நம்பிக்கையின் நிலையான பங்காளி. சுவிஸ் பெண் அரசியல்வாதி ஒருவர் தான் எலோன் மஸ்கின் எக்ஸ் தளத்தை விமர்சித்ததால் தனக்கு கொலை மிரட்டல் விடுக்கப்படுவதாக தெரிவித்துள்ள விடயம் பரபரப்பை கிளப்பியுள்ளது. சுவிட்சர்லாந்தின் கீழவையில் நாடாளுமன்ற உறுப்பினராக இருப்பவர் மீரட் ஸ்னைடர். ஜெர்மன் அரசியல் எக்ஸ் தளம் முதலான சமூக ஊடகங்களின் தலையீடு குறித்து பேசிய ஸ்னைடர், டிக்டாக், எக்ஸ், பேஸ்புக் போன்ற தளங்கள் ஜனநாயகத்துக்கு அச்சுறுத்தலாக இருப்பதை ஜெர்மன் தேர்தல் பிரசாரம் காட்டுவதாக தெரிவித்தார். அவை புலம்பெயர்தல் எதிர்ப்பு வலதுசாரி கட்சிகளின் இடுகைகளை முன்னிலைப்படுத்துகின்றன. அவற்றை எதிர்க்கும் கருத்துக்களோ பின்தள்ளப்படுகின்றன. இன்று ஜெர்மனியை அவை பாதிக்கின்றன. சில ஆண்டுகளில் அவை சுவிட்சர்லாந்தின் தேர்தல்களையும் பாதிக்கலாம் என்று கூறியுள்ள ஸ்னைடர், இத்தகைய சமூக ஊடகங்கள் கடுமையாக கட்டுப்படுத்தப்பட வேண்டும் என்றார். அதைத் தொடர்ந்து ஸ்னைடருக்கு கொலை மிரட்டல்கள் வர துவங்கிவிட்டன. தொலைபேசியில் யார் யாரோ அழைத்து மிரட்டுவதாக தெரிவித்த ஸ்னைடர், ஞாயிற்றுக்கிழமை மாலை ஆண் ஒருவர் தன்னை அழைத்து பார்த்துக் கொண்டே இரு, உன்னை கொன்று விடுவோம் என மிரட்டியதாக தெரிவித்தார். மேலும் அமெரிக்கர்கள் எலோன் மஸ்கோடு தொடர்பு படுத்தி சமூக ஊடகங்களில் எதிர்மறையான செய்திகளை வெளியிட்டு வருவதாகவும் ஸ்னைடர் தெரிவித்துள்ளார். சுவிட்சர்லாந்தில் குடியேறுவோர் எண்ணிக்கை கடந்த 2024ஆம் ஆண்டில் 15% குறைந்துள்ளது. இதன்படி கடந்த ஆண்டு குடியேறிகள் எண்ணிக்கை 83,392 மாறியுள்ளதாக மத்திய குடிவரவு செயலகம் அறிவித்தது. பெரும்பாலான குடியேறிகள் தங்கள் குடும்பத்தினரோடு நாட்டுக்கு வந்துள்ளனர். கடந்த ஆண்டு 1,70,607 பேர் சுவிட்சர்லாந்துக்கு குடியேறி நிரந்தர வெளிநாட்டு குடியாளர்களாக மாறினர். இது 2023ஆம் ஆண்டை விட 6% குறைவாகும். யூரோப்பிய ஒன்றியம் மற்றும் ஐரோப்பிய விடுதலை வர்த்தக பகுதியைச் சேர்ந்த 1,20,546 பேர் குடியேறியுள்ளனர். மூன்றாம் தரப்பிலிருந்து 50,061 பேர் குடியேறினர். சுவிட்சர்லாந்திலிருந்து வெளியேறிய குடியேறிகள் எண்ணிக்கை அதிகரித்துள்ளது. 2024ஆம் ஆண்டின் முடிவில் 23,68,364 வெளிநாட்டு குடியாளர்கள் சுவிட்சர்லாந்தில் நிரந்தரமாக வசித்து வந்தனர் என்பதும் குறிப்பிடத்தக்கது.
சுவிட்சர்லாந்தின் தங்க ஏற்றுமதி ஜனவரியில் அதிகரித்துள்ளது. குறிப்பாக அமெரிக்காவுக்கு சென்ற தங்கத்தின் அளவு 13 ஆண்டுகளில் இல்லாத அளவுக்கு அதிகரித்துள்ளது. சுவிட்சர்லாந்து உலகின் மிகப்பெரிய தங்க சுத்திகரிப்பு மற்றும் பரிமாற்ற மையமாக உள்ளது. ஜனவரியில் அமெரிக்காவுக்கு 192.9 தொன் தங்கம் ஏற்றுமதி செய்யப்பட்டுள்ளது. இது டிசம்பரில் உள்ள 64.2 தொன்னுடன் ஒப்பிடும்போது 3 மடங்கு அதிகம். டொனால்ட் ட்ரம்ப் புதிய இறக்குமதி வரிகளை அறிவிக்க தயாராக இருப்பதால் தங்க பரிவர்த்தனைகள் அதிகரித்துள்ளன. இதனால் அமெரிக்காவின் காமெக்ஸ் தங்க பங்குகளில் 116% உயர்வு ஏற்பட்டுள்ளது. மொத்தமாக சுவிட்சர்லாந்து 225.4 தொன் தங்கம் ஏற்றுமதி செய்துள்ளது. ஆனால் சீனா 200 கிலோ மற்றும் இந்தியா 1.6 தொன் போன்ற முக்கிய சந்தைகளுக்கு வர்த்தகம் குறைந்துள்ளது. லண்டன் சந்தையில் தங்கத்தின் திரவத்தன்மை குறைந்துள்ளதால் விலை வேறுபாடும் அதிகரித்துள்ளது. இதன் விளைவுகள் பொருளாதாரத்திலும் தங்க வர்த்தகத்திலும் தொடரும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. சிறிய விளம்பர இடைவெளியின் பின்னர் செய்திகள் தொடரும். சுவிஸில் வீடுகள் வாங்க, விற்க மற்றும் சகல விதமான காப்புறுதிகளை பெற்றுக் கொள்ளவும் வேறு வங்கிகளில் தனிநபர் வங்கிக் கடன், வீட்டுக் கடன் நிராகரிக்கப்பட்டவர்களும் எம்மிடம் விண்ணப்பிக்கலாம். VTS Finance. தொடர்புகளுக்கு கந்தசாமி குமார், அங்கீகரிக்கப்பட்ட காப்புறுதி முகவர். தொலைபேசி 078 920 58 58. MCS Cargo Service. சுவிட்சர்லாந்திலிருந்து இலங்கைக்கு உங்கள் பொதிகளை அனுப்புவதற்கு 35 வருட அனுபவம் வாய்ந்த எம்மிடம் உங்கள் பொருட்களை ஒப்படையுங்கள். விலை கழிவுகளை நம்பி ஏமாந்து விடாதீர்கள். ஏனென்றால் கொடுக்கும் பணத்தை விட உங்கள் பொருட்கள் பெறுமதி வாய்ந்தவை. உத்தரவாதத்துடன் பாதுகாப்பாக பொதிகளை அனுப்ப இன்றே அழையுங்கள். MCS Cargo Service. தங்கள் பள்ளிக்கு அச்சுறுத்தல் விடுத்ததாக சந்தேகிக்கப்படும் 5 குற்றவாளிகளை பாசல் போலீசார் கைது செய்தனர். இந்த சம்பவங்கள் தற்போதைய டிக்டாக் போக்குடன் தொடர்புடையவை. இதில் மாணவர்கள் அனாமதேய அச்சுறுத்தல்களை செய்கிறார்கள். அதிகாரிகள் இந்த அச்சுறுத்தல்களை மிகவும் தீவிரமாக எடுத்துக் கொள்கின்றனர். அத்துடன் அத்தகைய நடவடிக்கைகள் விளைவுகள் இல்லாமல் இல்லை என்பதை வலியுறுத்துகின்றன. ஞாயிற்றுக்கிழமை இதுபோன்ற மிரட்டல் விடுத்த மற்றொரு நபர் அடையாளம் காணப்பட்டார். இந்த குற்றங்களுக்கு எதிராக பாசல் போலீசார் தீர்க்கமான நடவடிக்கை எடுத்து வருகின்றனர். அத்துடன் அனைத்து உதவி குறிப்புகளையும் உன்னிப்பாக பின்பற்றி வருகின்றனர். பாசல் போலீஸ் அதிகாரி ஒருவர் இது தொடர்பில் டிக்டாக் வீடியோவில் சாத்தியமான குற்றவாளிகளுக்கு ஒரு தெளிவான விழிப்புணர்வு காணொலியை வெளியிட்டுள்ளார். நீங்கள் இன்னும் டீனேஜராக இருந்தாலும் நீங்கள் தண்டிக்கப்படாமல் இருப்பீர்கள் என்று அர்த்தமல்ல. நாங்கள் உங்களை கண்டுபிடிப்போம் என்ற தொனியில் அந்த காணொலி அமைந்துள்ளது. இந்த எச்சரிக்கையுடன் பள்ளிகளுக்கு எதிரான அச்சுறுத்தல்கள் பாதிப்பில்லாத நகைச்சுவையாக பார்க்கப்படுவதில்லை என்பதை காவல்துறை தெளிவுபடுத்த விரும்புகிறது. இத்தகைய செயல்கள் இளம் வயதினரிடமிருந்து வந்தாலும் கடுமையான சட்ட ரீதியான விளைவுகளை ஏற்படுத்தலாம். பள்ளிகளில் பாதுகாப்பை உறுதி செய்யவும் இதுபோன்ற சம்பவங்களை ஆரம்ப நிலையிலேயே தடுக்கவும் அதிகாரிகள் தங்களால் முடிந்த அனைத்தையும் செய்து வருகின்றனர். குறித்த போலீஸ் அதிகாரி வெளியிட்ட அந்த காணொளி இதோ எமது பார்வையாளர்களுக்காக.
Es gibt Challenges, die sind lustig. Und dann gibt es aber Challenges wie die Amok-Challenge, die überhaupt nicht lustig ist. Hey, hör auf mit dieser Challenge. Ist dir eigentlich bewusst, wie Angst man hat oder was für Ängste du auslöst, wenn du so eine Amokdrohung startest? Ist dir bewusst, was für Gefühle, für Emotionen da losgehen, wenn das jemand liest? Auch wenn du jugendlich bist, heisst das nicht, dass du straffrei davon kommst. Also neben strafrechtlichen Folgen für dich können auch für den Polizeieinsatz Schadenersatz geltend gemacht werden. Also reden wir Klartext, es kann sehr, sehr teuer für dich werden. Hey, und glaub mir, ich glaube, auch du willst keinen Amoklauf in der Schule erleben. Wir setzen alles daran, um herauszufinden, wer die Drohungen gemacht hat. Lass es einfach bleiben, weil wir finden dich.
இந்த ஆண்டின் தொடக்கத்திலிருந்து ஃப்ரைபூர்க் மாகாணத்தில் போலி போலீஸ் அதிகாரிகள் சம்பந்தப்பட்ட மோசடி வழக்குகளின் எண்ணிக்கை கணிசமாக உயர்ந்துள்ளது. இந்த மோசடி குறித்து ஃப்ரைபூர்க் கண்டோனல் காவல்துறைக்கு ஏற்கனவே 20க்கும் மேற்பட்ட புகார்கள் வந்துள்ளதாக அறிவித்துள்ளனர். குறைந்தது 9 வழக்குகளில் பாதிக்கப்பட்டவர்கள் மொத்தம் 70,000க்கும் மேற்பட்ட சுவிஸ் பிராங்குகள் மற்றும் அறியப்படாத மதிப்புள்ள நகைகளை இழந்துள்ளனர். பாதிக்கப்பட்டவர்களின் பணத்தை பெற குற்றவாளிகள் எப்போதும் ஒரே முறையை கொண்டுள்ளனர். அவர்கள் குறிப்பாக வயதானவர்களை அழைத்து போலீஸ் அதிகாரிகளாக நடிக்கின்றனர். அப்போது ஏமாற்றக்காரர்கள் ஒரு அசாதாரண நிகழ்வு நடந்துள்ளது அல்லது மோசடியான நிதி பரிவர்த்தனைகள் கண்டறியப்பட்டதாக தொலைபேசியில் கூறுகின்றனர். நிலைமையை தெளிவுபடுத்த சம்பந்தப்பட்ட நபரின் பணம் அல்லது மதிப்புமிக்க பொருட்களை சரிபார்க்க பாதிக்கப்பட்டவரின் வீட்டில் ஒரு இடைத்தரகர் ஒருவர் சிவில் உடையில் போலீஸ் அதிகாரியாக செல்கிறார். புத்திசாலித்தனமான உரையாடல் மற்றும் உளவியல் அழுத்தத்தின் மூலம் மோசடி செய்பவர்கள் வீட்டில் இருப்பவர்களிடம் வங்கி அட்டைகள், ரகசிய குறியீடுகள், பணம் அல்லது மதிப்புமிக்க பொருட்களை ஒப்படைக்க சொல்கின்றனர். சொத்துக்களின் பாதுகாப்பை உறுதி செய்ய வங்கி அட்டைகளை மாற்ற அல்லது பணத்தாள்களின் நம்பகத்தன்மையை சரிபார்க்க இது அவசியம் என்று அவர்கள் கூறுகின்றனர். இந்த மோசடி குறித்து மக்களுக்கு சிறப்பாக தெரிவிக்கும் வகையில் கடந்த ஆண்டு ஃப்ரைபூர்க் கண்டோனல் போலீசார் தடுப்பு பணிகளை ஏற்கனவே அதிகரித்துள்ளனர். குறிப்பாக மூத்தவர்களுக்கு ஃப்ரைபூர்க் சமூக சங்கத்தோடு இணைந்து பிரச்சினை குறித்து விழிப்புணர்வு ஏற்படுத்தப்பட்டது. இந்த ஆண்டு பல தகவல் நிகழ்வுகளும் திட்டமிடப்பட்டுள்ளன. தற்போதைய தடுப்பு பிரசாரத்தின் ஒரு பகுதியாக கண்டோனில் உள்ள சுகாதார நெட்வொர்க்குகள் தங்கள் கூட்டாளர் நிறுவனங்களுக்கு துண்டு பிரசுரங்களை விநியோகித்து வருகின்றன. அடுத்த 2 வாரங்களில் ஷாப்பிங் சென்டர்களுக்கு அருகே போலீசார் தங்கள் இருப்பை அதிகரிக்க உள்ளனர். அங்கு இதுபோன்ற மோசடிகள் குறித்த தகவல்களை மக்களுக்கு தெரிவிக்க வேண்டும். அதே நேரத்தில் கண்டோனில் உள்ள பல தபால் நிலையங்களிலும் தடுப்பு செய்தி பரப்பப்படுகிறது. முடிந்தவரை பலரை சென்றடைந்து இந்த மோசடியில் சிக்காமல் அவர்களை பாதுகாப்பதே குறிக்கோள் என போலீசார் தெரிவித்துள்ளனர். இதுவரை நீங்கள் கேட்டது சுவிஸ் தமிழ் டிவியின் இன்றைய பிரதான செய்திகள். அத்துடன் இதுபோன்ற சுவிட்சர்லாந்தின் பிரதான மற்றும் பிராந்திய செய்திகளை உடனுக்குடன் அறிந்து கொள்ள swiss tamil TV யூடியூப் சேனலை பார்வையிடுங்கள். அத்தோடு சப்ஸ்கிரைப் செய்யாதவர்கள் இப்போதே சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.